வந்துட்டு முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். சந்தியாக்காவோட சேனலில் முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பிரச்சனை. ஆ முருங்கை ம் முருங்கைக்காய் இருக்கும்போது இதில் ஒரு சடை மாதிரி வரும், அதை நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா நமக்கு அந்த வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனை உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா இதை எடுத்துட்டா நம்ம முருங்கைக்காய் உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உடையும் தான் நம்ம அந்த அளவுக்கு பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். ஆனால் இதை எடுத்துறது தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கையில் ம் கை ம் ம்.
அப்படின்னு
ஆ செம்ம தேங்காய் தண்ணி செம்ம. இந்த தேங்காயை திருவிக்கலாம். தேங்காய் இப்போ முருள் உர இந்த தேங்காயை திருவிக்கலாம். முருங்கைக்காய் பொரியலுக்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் நல்லா வேக வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நான் ச சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன தேவை? கவனம் தேவை. போ போன வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம் சமைக்கிறதுக்கு தேவையான விறகு கொஞ்சம் வேணும், உடச்சிட்டு போயிடலாம்.
பபுள்ஸ்லாம் வர பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு பாதி வெந்தால் போதும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். பாதி வெந்தாவே போதும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வேக வச்சுட்டா அப்புறம் அதில் எல்லாம் உடஞ்சிரும். பாதி வேக வச்சிட்டோன்னா நமக்கு அந்த இருக்க சரியாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காஞ்சி போச்சு போடு.
தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு நம்ம இப்போ ஆனியன் போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு பானின்னு போட்டுக்கலாம்.
டக்குன்னு போட
தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, மிளகாய், பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம், மிளகாய், தக்காளிலாம் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலாம் தோட்டி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நம்ம போடுறோம்னா தக்காளி எதுக்காக போட்டுருக்குறோன்னா அது கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். தக்காளி போட்டால் அது ஒரு சின்ன சு சுவையை சேர்த்து கொடுக்கும், அதுக்காக தான் போட்டிருக்கோம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு வதங்கி வச்சு நம்ம உப்பு போட்டிருக்கோம் லைட்டாக. நம்ம ஏற்கனவே முன்னாடியே நம்ம காய்க்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ இது இந்த தக்காளி வெங்காயம் மிளகாவுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கோம். காய்க்கு உப்பு போட்டு வேக வச்சதுனால அதுலேயே உப்பு இருக்கும்.
வணங்கிடுச்சு. இப்போ நம்ம காய் போட்டுக்கலாம். கறி மசால் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவுக்கு ஏதோ லைக் போட்டு சப்ஸ்கிரைப் போட்டுருந்தீங்க. இந்த வீடியோவுக்கும் கொஞ்சம் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களும் எங்களை எங்களை மாரி நல்லா சேனல் பண்ணி நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. உங்களை நீங்களும் இதுமாரி செய்யுங்க. செஞ்சு வீடியோ அனுப்பி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் எக்ஸாம் முடிய போகுது. அது மாதிரி நீங்கள் எப்படி செம்ம செம்ம வீடியோலாம் பண்ணி பார்க்க போகிறீங்கன்னு பாருங்கள். எங்களை மாரி நீங்களும் செஞ்சு ச லைக்கு உங்களுக்கும் பண்ணிட்டாங்க, சப்ஸ்கிரைப் உங்களுக்கும் பண்ணிட்டாங்க. நீங்களும் எங்களை மாரி செய்யுங்க. இது தொட்டாஞ்சினுங்கி தொட்டு பார்த்தா சுருங்கோ, தொட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக தேங்காய் போட்டு முடிச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இனி நம்ம சாப்பிட போகிறோம் பொரியலை. வாங்க சாப்பிட்லாம்.
சித்து சூப்பராக சமைச்சிரு சித்து. முருங்கைக்காய் பொரியல் செம்மையாக இருக்கும் போல் இருக்குது. முருங்கைக்காய் பொரியல் சித்தார்த் செஞ்சுட்டான். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் சித்தார்த்தோடைய கைப்போக்கு எப்படி இருக்குதுன்னு. எந்த பக்கம் இந்த ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே. இந்த பக்கம் ஒரு பெரிய முருங்கைக்காவாக இருக்குது, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? சித்தார்த்தும் கொடுப்போம், அவனும் ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சித்தார்த் நீ சாப்பிட்டு நீ செஞ்சு எப்படி சொல்லு. சித்தார்த் செம்மையாக செஞ்சுருக்கான். ஆஹா, நல்லா எண்ணெய்லாம் அதிகமாக விட்டு தேங்காய்லாம் போட்டு ஆனியன் எல்லாம் போட்டு நல்லா
ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம நல்லா செஞ்சு முடிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சித்து இப்போ என்ன கேட்குறேன்?
செஞ்ச பொரியல் சூப்பராக இருக்குதாட்டங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஜனாக்கு நம்ம செஞ்ச பொரியல சூப்பராக இருக்காட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமாம் சித்தார்த்தா, நீ செஞ்ச பொரியலுக்கு ஈடு இணையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா. நீ சாப்பிட்டு சித்தார்த்தா, நீ செஞ்சு நீ சாப்பிடணும் சித்தா. நல்லா சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த தேங்காய் பொருள் கிரேவி இன்னும் செம்ம டேஸ்ட்டாக. சித்தா உனக்கு எப்படி போனாலும் பிடிச்சிருக்கா? ஆ
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
சித்தார்த்து கூட நாமளே சாப்பிட்றோம் போல இருக்குது. இருபத்தி ஒன்றாம் குழி வச்சு நானும் முயற்சி வச்சு வந்துட்டோம்.
ம்
இது சூப்பராக இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செய்யலாம் கூட பரவாயில்ல. லைக் பண்ணி த லைக் பட்டனை தட்டி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks. Okay friends, நம்ம அடுத்த வாடி- அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நாமளும் பார்ப்போம் சித்தார்த் அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு. இல்லை நாம ஏதோ ஒரு வீடியோ செய்வோம். Okay, bye.
பாய்.